ஹாய் Tamilthirai வியூவர்ஸ், நான் உங்கள் டேரக்டர் சாம்சன் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், captainprabhakaran படம் வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. படம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி ஒனில் ரிலீஸ் ஆச்சு. இப்போது வந்து கேப்டனோட பிறந்த நாளுக்காக திரும்ப ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. படம் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த பெட்டி வந்து அங்கங்கே தேட்டர்ஸ் மாற்றி விடுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் கொஞ்சம் மாற்றி விட்ருக்காங்க. பட் எப்போல்லாம் டிஜிட்டல் வந்துச்சோ அதுக்கப்புறம் captainprabhakaran எந்த தேட்டர்லையுமே வரல. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் முறை தேட்டரில் வருது. ஸோ கேப்டனை வந்து அவரோட ஹண்ட்ரட் ஃபிலிம், இந்த அவரோட கெரியர்லேயே பார்த்தீங்கன்னா அவரோட பெஸ்ட்டு ஃபிலிம்னு ஒரு ஃபில்மை நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த captainprabhakaran தான் நம்ம வந்து சூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த படத்தை வந்து பிக் ஸ்க்ரீனில் பார்த்தது வந்து ரொம்ப சந்தோஷம், செம்ம பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அதுவும் அந்த தேட்டரில் ஃபேன்ஸ் மத்தியில் வந்து அவரை பார்க்குறது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். ஏன்னா கேப்டன் vijayakanth ஐ வந்து நம்ம எல்லாருமே மிஸ் பண்ணுறோம், நானும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். மெயினாக என்னென்னா, நம்ம தமிழ் மக்கள் வந்து ஒரு பெரிய ஒரு தோல்வி, ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு நான் என்ன சொல்லுவேன்னா, இவரை மாதிரி ஒரு நல்ல மனசு, நல்ல ஒரு ஹார்ட்டு, எல்லாருக்குமே வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிற ஒருத்தர். அதே டைமில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு நிர்வாகம்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து நடிகர் சங்கம் அதுலலாம் வந்து வேறு ரேஞ்சில் பண்ணியிருந்தார். ஸோ இப்பேற்பட்ட ஒரு திறமசாலி, ஒரு நல்ல மனுஷனை வந்து சிஎம் சீட்டில் உட்கார வைக்காதது வந்து தமிழ் மக்களுக்கு வந்து ஒரு பெரிய இழப்பு. அது என்றைக்கா இருந்தாலுமே அந்த இழப்பை வந்து ஈடு செய்ய முடியாது. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், படத்தோட கதை, திரைக்கதை, அதை நம்ம அன்றைக்கி வந்து எல்லாருமே கொண்டாடப்பட்ட ஒரு படம். அதில் வந்து ஒரு விஷயம் எனக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு என்ன பிரமிக்க வச்சது என்னென்னா, எல்லாமே வந்து சூப்பர் ஆக்டிங் வைஸு, கதை, திரைக்கதை எல்லாமே டைலாக்ஸ் டைலாக்ஸ் ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. ஸ்டண்ட்டு வேறு ரேஞ்சுங்க. எனக்கு வந்து புரியவே மாட்டேங்குது அந்த ஸ்டண்ட்டெல்லாம் பார்க்கும்போது, எப்படி இந்த ஸ்டண்ட்டு எடுத்தாங்க. ஏன்னா அந்த ஸ்டண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உயிரை பணைய பணைய வச்சுட்டு வந்து நடிச்சிருக்காரு நம்ம கேப்டன். இந்த ட்ரெயின் சீக்வன்ஸு ஒரு ஃபைட் வரும், ட்ரெயின் மேலே இருந்துட்டு. ஸோ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லோ மோஷன், ஃபாஸ்ட் மோஷன் எல்லாமே வந்து ஷூட்டிங்லேயே வந்து பண்ணுவாங்க. ஸோ வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஃப்ரேம்ஸுக்கு பதிலாக வந்து சிக்ஸ்டீன் ஃப்ரேம்ஸ், எயிட்டீன் ஃப்ரேம்ஸ் அந்த மாதிரி எடுப்பாங்க. ஸோ ஒரு ஸ்லோவாக போகிற ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக காமிக்கும். பட் என்னதான் அது காமிச்சாலுமே ட்ரெயினுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு வண்டி, ஒரு சின்ன மிஸ்டேக்கு எங்கேயாவது ஒரு ஆள் கீழே விழுந்துட்டாங்கன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு ட்ரெயினெல்லாம் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நிப்பாட்ட முடியாது. அவ்வளோ ஒரு ரிஸ்க் எடுத்து நடிச்சிருக்காங்க. கேப்டனை வந்து ஒரு சாதாரணலாம் கிடையாது. இவருக்கு வந்து முதல் ரெண்டா ரெண்டாவது படம்லாம் கிடையாது, நூறாவது படம் பண்ணக்கூடிய ஒரு ஹீரோ அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு ஹீரோ. ஸோ அவர் வந்து உயிரை பணைய வச்சுட்டு இந்த படம் நடிச்சிருக்காரு. அதை தாண்டி வந்து ஸ்டண்ட்டை கூட நடித்த ஃபைட்டர்ஸ் எல்லாருமே உயிரை பணைய வச்சுட்டு நடிச்சிருக்காங்க. இன்றைக்கி வந்து ரீசெண்ட் சினிமாஸ்லலாம் வந்து வேறு ரேஞ்சில் ஆக்ஷன் காமிக்கிறாங்க. பட் அதில் பாதி விஎஃப்எக்ஸு நிறைய விஷயங்கள் எல்லாமே வச்சு தான் அவங்க வந்து காமிக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து எப்படி பண்ணாங்கன்னு புரியல. அதுவும் நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், கிளைமேக்ஸில் வந்து அந்த கொக்கி போட்டு மேலே ஏறுற ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். அதில் நம்ம கேப்டன் சார் வந்து ஏறும் போது கொஞ்சம் மிஸ் ஆகி கீழே விழுந்துட்டார். திரும்ப ஹாஸ்பிட்டல்லாம் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு சரி ஏதாவது ஒரு டூப் போட்டு எடுத்துடலாம், இல்லை வேறு ஏதாவது அந்த ஷார்ட்டை இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது இல்லை இல்லை நான் ஏறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து ரிஸ்க் எடுத்துகிட்டு அவரே ஏறி அந்த ஷாட்லாம் நடிச்சிருக்காரு. அதெல்லாம் வந்து ஹேட்ஸ் ஆஃப். உண்மையிலே யாரால் பண்ண முடியும்லாம் தெரில. ஏன்னா எங்கேயாவது ஒரு சின்ன மிஸ்னா அப்புறம் லைஃபே காலிங்கிற அளவுக்கு உள்ள விஷயங்கள் அவ்வளோ பண்ணியிருக்காரு. இன்னொன்று இந்த படம் வந்து இந்த டயலாக்ஸு, இன்னொன்று அந்த நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இது வந்து நான் பெருமைக்கு சொல்லணுமா சோகமாக சொல்லணுமா என்னன்னு உனக்கு புரியல. ஏன்னா அந்த சிஸ்டம் வந்து எந்த அளவுக்கு வந்து கெட்டு போயிருக்கு, எந்த அளவுக்கு வந்து அதிகாரிகள்லாம் வந்து அவங்க துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க அவங்களோட பொசிஷன் எல்லாத்தையுமே வந்து இந்த படத்தில் வந்து பயங்கரமாக காமிச்சிருப்பாங்க. மெயினாக போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை காமிச்சிருப்பாங்க, அப்புறம் ஜென்ரலாகவே வந்து காமிச்சிருப்பாங்க. இது வந்து இன்றைக்குமே அது கரண்ட்டாக இருக்குது. அதனால் இவங்க வந்து ரொம்ப ஒரு ஃபியூச்சரிஸ்ட்டாக எடுத்துட்டாங்கன்னு நம்ம சொல்லலாமா? பட்டு நைன்டீன் நைன்டி ஒனில் இருக்கிற ஒரு பிரச்சனை வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கூட சால்வ் ஆகலன்னு சொல்கிறது வந்து உண்மையிலே ஒரு வருத்தமான விஷயம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து இந்த படத்தில் வந்து அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. அது இன்னுமே வந்து நம்ம அரசியலுக்கு வந்து பொருந்துதுன்னு சொல்லும் போது ரொம்ப ஒரு ஒரு வருத்தமான ஒரு விஷயந்தான் சொல்லுவேன். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம கேப்டனுக்கு வந்து புரட்சி கலைஞன் vijayakanth அப்படின்னு தான் வந்து அவருக்கு அதுக்கு முன்னாடி வந்து பேர் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த captain prabhakaran படத்துக்கு அப்புறம் வந்து ஃபுல்லாகவே அவர் வந்து கேப்டன் அப்படின்னு தான் எல்லோரும் கூட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த புரட்சி கலைஞன்ற தாண்டி வந்து கேப்டன் vijayakanth சார் தான் எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. ஸோ அந்தளவுக்கு இந்த படம் வந்து அவர் கரியரில் வந்து முக்கியமான ஒரு படம். ஸோ அவரை தாண்டி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், mansooralikhan வந்து அவருக்கு ஃபஸ்ட் மூவி வேறு ரேஞ்சில் நடிச்சிருப்பார். அவரோட அந்த ஆட்டிடியூடுன்னு ஒன்று இருக்குல்ல, அவர் என்ன நடிக்கிறாருன்னு தாண்டி அந்த ஆட்டிடியூடு, அந்த வீரப்பன் கேரக்டரை வந்து பேஸ் பண்ணி வீரபத்ரன் ஒரு கேரக்டர், டே நான் தான்டா வீரபத்ரன், முடிஞ்சா தொட்டு பாடுறா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூடு வந்து கடைசி கிளைமேக்ஸ் வரைக்கும் செமையாக மெயின்டைன் பண்ணார். கிளைமேக்ஸ்லாம் வந்து ஒரு vijayakanth சார்கிட்ட அடி வாங்குறாரு, அந்த இடத்துல கூட அந்த ஒரு ஆட்டிடியூடை கொஞ்சம் கூட வந்து விடாமல் வந்து நடிச்சிருந்தாலும் உண்மையிலேயே வந்து ஹேட்ஸ் ஆஃப். அதுக்கப்புறம் அவர் எந்த எத்தனை படங்களில் வந்து வில்லனாக வந்திருக்காரு, இந்த படம் அவருக்கு எவ்வளோ பெரிய லைஃப்லாம் கொடுத்துச்சு. இன்றைக்குமே வந்து ஏதாவது ஒரு படங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காருன்னா இந்த படம் தான் அதுக்கு முக்கியமான காரணம். அது தவிர வேறு சில ஆக்டர்ஸ் கூட, ramyakrishnan வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த படத்தில் வந்து என்ன க்யூட்டாக இருக்காங்க அவங்கெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஒன்று ரெண்டு படம் பண்ணியிருந்தாங்க. பட் அவங்களுக்கு ஒரு பிரேக் கொடுத்ததுன்னா இந்த படம் தான். இந்த படத்துக்கு அப்புறம் அவங்க இன்னைக்கு வரைக்குமே கரண்ட்டாக மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருக்காங்க. எந்த அளவுக்கு அவங்க வந்திருக்காங்கன்னு பாருங்கள். ஆனால் ramyakrishnan வந்து ஓரளவுக்கு tamilcinema வந்து மிஸ் பண்ணிட்டாங்க, மிஸ் பண்ணிச்சுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க வந்து அந்தளவுக்கு க்யூட்டாக இருக்காங்க. இந்த படத்தெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியுது எப்படி வந்து ஒரு ரொம்ப ஒரு பெரிய லெவலில் ஒரு ஹீரோயினாக அவங்க வராமல் மிஸ் பண்ணிட்டாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா அந்த காலகட்டத்தில் இருக்க ஹீரோயின்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது இவங்க வந்து நிறைய பேரோட பெட்டராகவே இருந்தாங்க. பட் எப்படி வந்து அவங்க ஒரு ரொம்ப ஒரு பெரிய ஹீரோயினாக ஒரு பெரிய பிரேக் கிடைக்கலன்னு புரியல. ஏன்னா திரும்ப படையப்பா, அதுக்கப்புறம் வந்து பஞ்சதந்திரம் அந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணிவிட்டு இப்போ பாகுபலி அந்த மாதிரி வேறு ரேஞ்சில் ஒரு மிடில் ஏஜுக்கு அப்புறம் பயங்கரமாக வந்துட்டாங்க. அவங்க ஒரு யூத் ஏஜில் வந்து கொஞ்சம் நம்ம சினிமா வந்து அவங்கள மிஸ் பண்ணிச்சு தான் சொல்லுவேன். sarathkumar உக்குமே இந்த படம் வந்து அவரோட ஆரம்ப கட்ட காலத்தில் உள்ள ஒரு படம். இந்த படமுமே அவருக்கு ஒரு பெரிய பிரேக் கொடுத்து அவர் இப்போ எவ்வளோ பெரிய ஒரு வில்லனாக நடித்து அப்புறம் ஹீரோவாக நடித்து எவ்வளோ பெரிய ஆளானாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி மியூசிக் இந்த படத்தில் ரொம்பவே நல்லா அமைஞ்சிருச்சு. ilaiyaraja வோட மியூசிக் வந்து அதில் வந்து அந்த ஆட்டமா தேரோட்டமா சாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மிகப்பெரிய ஹிட் அந்த பாட்டு. அந்த பாட்டு இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஒன்று ஏதாவது யூடியூப்பில் போட்டு பார்த்துட்ருப்போம், டிவியில் வந்துச்சுன்னா பார்த்துட்ருப்போம், ஏதாவது ட்ராவலில் போயிட்டுருக்கோம்னா கார் ஆடியோவில் கூட போட்டு கேட்டுட்ருப்போம். அந்தளவுக்கு அந்த பாட்டு வந்து பயங்கரமான ஹிட்டு. அந்த பாட்டை வந்து பெரிய ஸ்க்ரீனில் பார்த்ததுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, அந்த நைன்டீன் நைன்டி ஒன் படம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இப்போ அதை கொஞ்சம் எப்படி இருந்தாலும் டிஜிட்டல் பண்ணியிருக்கணும், கொஞ்சம் கிரேடிங் எல்லாம் பண்ணியிருக்கணும். அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விஷுவல் வைஸ் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கி இருக்க லேட்டஸ்ட் ஃபிலிம் கூட நீங்கள் டேரெக்டாக கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா நைன்டீன் நைன்டி ஒனில் எடுத்த படம். ஸோ அது வந்து ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா விஷுவல் வந்து ஓரளவுக்கு மேட்ச் ஆயிடுச்சு. நான் வந்து பெருசாலாம் குறை சொல்கிற மாதிரி இல்லை, விஷுவல் வந்து நல்லாவே இருந்துச்சு. ஆடியோ சைடு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த ஆடியோ இப்போ பண்ணவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆடியோ லெவல்ஸ் ரொம்ப எஃபெக்ட் கொடுக்குறங்கிற பேரில் ரொம்ப லெவல்ஸ் ஏற்றிட்டாங்க, இந்த டிபி ரொம்ப ஏற்றிட்டாங்க. ஸோ நிறைய வந்து அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து நம்மளால் சரியாக என்ஜாய் பண்ண முடியல, கொஞ்சம் இறைச்சல் மாதிரி இருந்துச்சு. அது மாத்திரம் லெவல்ஸ் கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். எனிவேஸ் வந்து ஒரு கேப்டன் படத்தை வந்து திரும்ப தேட்டரில் வந்து பார்த்து அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான்லாம் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து தேட்டரில் பார்க்குறேன். ஏன்னா நான் ரொம்ப சின்ன பையனாக இருக்கும்போது வந்தது. ஸோ டிவியில் அந்த மாதிரி தான் பார்த்தது. ஸோ இந்த டைம் வந்து தேட்டரில் பார்த்ததுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்.